ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் மகாகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவகாளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து உனக்கு சந்தோஷத்தை முகத்தில் பார்க்கவே உன் தாய் காளி தேவி ஓடோடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை எக்காரணத்திற்காகவும் அலட்சியப்படுத்தி விடாதே. உனக்காக நன்மைகளை செய்து உன் எதிரிகளை எல்லாம் வீழ்த்திவிட்டு சென்று விடலாம் என்ற ஒரு வைராகிய முடிவோடு தான் உன் தாய் உன்னை பார்க்க வந்திருக்கின்றேன் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் மிகவும் முக்கியமான நோக்கத்தோடு உன்னை சந்தித்தே தீர வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. இன்று உன்னை பார்த்து நான் சொல்வதையெல்லாம் உன்னை கேட்க வைத்துவிட வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்திலேயே வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. காரணங்கள் இருக்கின்றது பிள்ளையே, இதை முழுமையாக ஒரு முறையாவது கேட்டுவிடு என் தங்கமே. எதற்காகவும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் இதை தள்ளிவிட்டு போய்விடலாம் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே என் குழந்தையே. இதை ஒரு முறையாவது முழுமையாக கேட்டுக்கொள். எச்சரிக்கையாக இருக்கும் உனது துரோகிகள் துரோகியாகிய மாறியவர்களுக்கு செருப்படி முகத்தில் கரியை பூசுவது போல அவர்களுக்கு முன்னால் உனக்கு இந்த காரியத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற வைராகியத்தோடு இந்த அன்னை நான் வந்திருக்கின்றேன் என் தங்கமே. நீ இந்த அன்னைக்காகவாவது பச்சை கொடியை காட்ட வேண்டும் என் தங்கமே. இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன் தங்கமே. இந்த நேரத்தில் உன்னுடைய வறுமையின் காரணமாகவும் உன்னுடைய நோயின் காரணமாகவும் உன்னால் எழுந்து உன் காரியங்களை செய்ய முடியாமல் உன்னை முடக்கி போட்ட உன் வாழ்க்கையை கட்டி போட்டு வெளிச்சத்தில் இருந்த உன் வாழ்க்கையை இருளுக்குள் தள்ளி உன்னுடைய துன்பங்களை எல்லாம் உன்னுடன் இருந்த துணையையும் சரி உன் பிள்ளைகளையும் சரி வளர விடாமல் வளர்ச்சியை கெடுக்க அவர்களுடன் நோய் நொடியை கொடுக்க பிரச்சனைகளை தலைக்கு மேல் கொடுத்து கொண்டே இருக்கின்றான் என் தங்கமே. உன் நிம்மதியை இழக்க செய்து உன் வாழ்க்கையை நீ வெறுக்க வைத்து உன்னை தனிமை தள்ளி வேட வேண்டும் என்று அவன் எண்ணிக்கொண்டு நீ அழிய வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டே இருக்கின்றான் என் தங்கமே. உன்னை முடக்கி போட்டுவிட வேண்டும், ஒரு அறையிலே உன்னை முடக்கிவிட வேண்டும் என்ற அவனது வக்ர எண்ணம் இப்பொழுது உருவாகி கொண்டே இருக்கின்றது என் தங்கமே. உன் தாய் வந்திருக்கின்றேன் பிள்ளையே. உன்னால் அவன் அனுபவித்த ஆகான நன்மைகளும் அவனால் நீ அனுபவித்த அநேக துன்பங்கள் மட்டும்தான் என் குழந்தையே அவன் உனக்கு கொடுத்திருக்கின்றான். உன்னிடத்தில் இருக்கின்ற நன்மைகளை அவன் பெற்றுக்கொண்டு தீமைகளையும் கெட்டதைகளையும் உன்னிடம் தலையில் தள்ளி தள்ளி உன்னை கொட்டி கொட்டி கீழே தள்ளிவிட்டான் என் தங்கமே. நீ நிம்மதியாக வாழ்ந்துவிடக்கூடாது, உன் பிள்ளை குட்டிகளோடு சுகமான வாழ்வு பெற்றுவிடக்கூடாது. இப்படி நிம்மதியாக நீ வாழ்ந்து நிம்மதியாக கஞ்சி குடித்துவிடக்கூடாது, உன் குடும்பத்தோடு உன்னை இருக்க விட்டுவிடக்கூடாது என்று அவன் உன்னை பார்த்து சத்தமிட்டு பேசிக்கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. இது போன்ற எண்ணங்களால் அவள் உனக்கு செய்து ஏராளம் என் தங்கமே. இதையெல்லாம் நடக்க விட்டுவிடக் கூடாது என்று உன் தாய் உனக்காக உன் முன் நின்று உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. என் பிள்ளையே, என் தங்கம், உன் வாழ்க்கையை கெடுக்க கொண்டிருக்கும் உன் துரோகியை உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்துமே உனக்கு கிடைக்க விடாமல் தடைபடுத்தி கொண்டே இருக்கும். இவனின் கெட்ட செயல்கள் நல்லது நடக்கக்கூடாது, கெட்டது நடந்துவிட வேண்டும், கெட்டது இப்படி நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இவனின் எண்ணம் என் தங்கமே. அன்பு பிள்ளையே, நிறைந்து இருக்கின்றும் உனது கர்மாக்கள் அத்தனையும் காரணம் காட்டி உன் வாழ்க்கையில் இணைந்து உன்னை இப்பொழுதே சிரமத்திற்கு ஆளாகி இப்பொழுது உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் அவனுக்கு முன்னால் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை உன் தாய் நிகழ்த்தப் போகின்றேன் என் தங்கமே. உனக்கு இவ்வளவு கஷ்டங்களையும் சிரமங்களையும் கொடுத்து அவன் உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. அவனை ஒரு பொழுதும் உன் தாய் சும்மா விட்டு விடுவேனா என்று நீ நினைக்கின்றாய்? சத்தியம் கிடையாது என் குழந்தையே. உனக்கு கெட்டதை செய்தவனை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அவனை என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. நீ எதிர்பார்த்ததை நடத்தி கொடுக்க போகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை உனக்கு கொடுக்க போகின்றேன் தங்கமே. நீ என்னிடம் கேட்டாய், அதைத்தான் உனக்கு தர வேண்டும். எத்தனையோ தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, உன் பிரச்சனைகளையும் சரி, உனக்கு வரும் தடைகளையும் சரி, தூள் தூளாக உடைத்து அத்தனையுமே உனக்கு கொடுப்பேன் என் தங்கமே. அவன் எதுபோல் உன் வாழ்க்கை இருந்துவிடக் கூடாது என்று கூறினானோ அதுபோல வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிட கூடும் என் குழந்தையே என்று நினைத்துத்தானே ஆனால் அதைவிட எல்லாம் பல மடங்கு நன்மைகளை உன் வாழ்க்கையில் கொடுத்து உன் வாழ்க்கையை நான் மிகுந்த சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாக கொடுக்க போகின்றேன் என் தங்கமே. வாழ்க்கை உனக்குத்தான் தரப்போகின்றேன் என் தங்கமே. நான் செய்து விடுவேன் என் தங்கமே என்று நான் பார்த்து கொள்கின்றேன் அனைத்தையும். ஒரு கை அவனை பார்த்து விடலாம் என்று முடிவோடுதான் நான் இங்கு வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. எத்தனை பிரச்சனைகள் உனக்கு, எத்தனை சிரமங்கள் உனக்கு, எத்தனையோ உன்னை பாடாக படுத்தி கொண்டிருந்த அவனை நான் ஒரு கை பார்த்து விடலாம் என்று முடிவோடுதான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உன்னை இத்தனை சிரமப்படுத்திய உன்னை எதிரியை நான் நிச்சயம் சும்மா விட்டு விட மாட்டேன் என் தங்கமே. என் பிள்ளைக்கு அவன் எத்தனை சிரமப்படுத்தி எதையெல்லாம் எதிர்பார்த்து கிடந்தால் தோல்விகளைத்தான் துவண்டு துவண்டு நீ நின்று கொண்டிருந்தாய். எட்டி போவது அதை தட்டி தட்டி விட்டு வேடிக்கை பார்த்த உன் துரோகி பதில் அடி கொடுத்து விட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. அந்த நேரத்திற்கு நீ நினைத்த ஒட்டுமொத்தமும் நடக்கப் போகின்றது என் தங்கமே. அப்படி அது நடந்திருந்தால் உன் வாழ்க்கை பெரிய ஒளியை பெற்றிருக்கின்றது என்று நீ நினைத்தாயே. ஆனால் அதை நடக்க விடாமல் தட்டி தட்டி அதற்கு தடைகளை கொடுத்து கொடுத்து உன்னை கொட்டி கொட்டி இப்படி வைத்து உன் வாழ்க்கையை சீரழித்த அந்த நாசக்காரனின் முன்னால் உன் வாழ்க்கையை வெற்றி அடையும்படி ஒரு காரியத்தை உனக்கு கொடுக்க போகின்றேன் என் குழந்தையே. உன் வாழ்க்கைகளை பற்றி எத்தனை கனவுகள், எத்தனை கனவு கோட்டைகளை நீ கட்டி கொண்டிருப்பாய். ஆனால் அதையெல்லாம் உன்னிடம் வரவிடாமல் அவன் தடைபடுத்தி கொண்டே இருந்தான் என் குழந்தையே. அதை உன் தாய் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். ஏன் என்றுதானே கேள்வி கேட்கின்றாய்? எனக்கு வருகின்ற அத்தனையும் நீ வேடிக்கை பார்த்தாயா தாய் என்று நீ என்னை கேட்கின்றாய். அது என் செவிகள் எட்டிவிட்டது என் தங்கமே. அதற்கான முடிவு வரும் நேரத்திற்காக காத்து கொண்டிருந்தேன் என் தங்கமே. இதுவே அந்த நேரம். அவன் முகத்தில் நான் கரியை பூசிவிட வேண்டும் என்றுதான் முடிவெடுத்து வைராகியத்தோடு வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உனது முன்னால் உன் தாய் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. என்னை சாதாரணமாக எண்ணிவிடாதே என் தங்கமே. என்னை பற்றி உனக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். என்னை பற்றி தெரியாததனால்தான் அவன் இத்தனை ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றான். அவன் ஆட்டத்தை நிறுத்தி வைக்கின்றேன். அவன் என் பிள்ளை எவ்வளவு சிரமப்படுத்திவிட்டான் அல்லவா? அவனை நிச்சயம் ஆட்டம் அடங்கி அவன் கைகால் முடக்கி அவனை அறையில் போடப் போகின்றேன் என் பிள்ளையே. என் பிள்ளை என் அன்பு பிள்ளையே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளைக்கு உன் வாழ்க்கையில் இன்னும் 24 மணி நேரத்திற்குள் ஒரு அபூர்வம் நடக்கப் போகின்றது. நினைத்த காரியத்தை ஜெயம் உண்டாக்குவேன் என் குழந்தையே. உன் கைகளில் வந்து கிடைக்க வேண்டியது கிடைக்கப் போகின்றது. வெற்றி உனக்கே என் தங்கமே, வெற்றி உனதே, வெற்றி உனது மட்டுமே என் தங்கமே. தைரியமாக இரு, நல்லதே உனக்கு நடக்கப் போகின்றது என் அன்பு பிள்ளையே. உனக்கு நன்மையே நடக்கும். அவன் செய்த கர்மா அத்தனையும் அவனையே போய் சேரும்படி நான் செய்துவிட்டேன் என் குழந்தையே. அவனை ஒரு கை பார்த்து விட்டேன் என் தங்கமே. அவனுக்கான எல்லாவற்றையும் முடக்கி அவன் வீட்டுக்குள் அடங்கி போக வைத்து விட்டேன் என் குழந்தையே. இந்த தாய் சொன்ன வார்த்தைகளை நீ கேட்டாய் அல்லவா? மனதில் தைரியத்தோடு இரு, திடமாக இரு. சக்தியை உனக்கு கொடுக்கின்றேன். வெற்றி உனதே என் தங்கமே. எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் என் குழந்தைக்கு என்றும் என்றுமே நல்லதை நடத்தி உன் தாய் உன்னோடு உன்னை காத்து கொண்டே இருப்பேன் என் தங்கமே. உனக்கு கெட்டதையும் தீமைகளையும் பல செய்வினை ஏவல் இது போன்ற செய்த அத்தனை எதிரிகளையும் முன்னோடு இருந்து உனக்கு துரோகம் செய்தவர்கள் அனைவரையும் உன் தாய் நான் கேள்வி கேட்கும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. உனக்கு வசந்த காலம் உண்டாகிவிட்டது என் தங்கமே. அவர்களை எல்லாம் கேள்வி கேட்டு முடக்கப் போகின்றேன் என் குழந்தையே. நீ அதையெல்லாம் இனி எண்ணி கவலை கொள்ளாதே. உன் தாய் அவர்களை முடக்கி உன் முகத்தில் புன்னகையை பார்க்க போகின்றேன் என் குழந்தையே. நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் இன்னும் 24 மணி நேரத்திற்குள் உனக்கு ஒரு நன்மை அபூர்வம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது என் தங்கமே. நீ வேண்டிய எண்ணிய அத்தனையுமே உன் கண் முன்னால் வரப்போகின்றது என் குழந்தையே. எதையும் நினைத்து கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையை இப்படி இருந்து அப்படி எளிதாக மாற்றி விடுவேன் என் குழந்தையே. உன் எதிரிகளை எல்லாம் ஒழித்து உனக்கு நிம்மதியான சுகமான வாழ்க்கையை உன் தாய் தந்துவிடப் போகின்றேன் என் குழந்தையே. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், எல்லோரும் நலத்தோடும் வளத்தோடும் இருக்க வேண்டும் எண்ணம் கொண்ட என்